அப்புறம் தமிழருக்காகவே நாங்கள் வந்து ஒரு கட்சின்னு சொல்கிறவங்க கூட நான் பார்க்குறேன், அவங்களுடைய பகுதிகளெலாம் பார்க்குறேன், இது விடயமாக ஒரு அறிவிப்பு கூட இல்லை. அப்போ நீங்கள்லாம் யாருக்காக அந்த அரசியல் நடத்துறீங்க? திமுக கோவிச்சுக்கும் நம்ம திமுக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா இல்லையா? கீழ்வெண்மணி இங்கே நடந்தது தஞ்சை மாவட்டத்தில் கூலி உயர்வுக்காக கேட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் குடிசைக்குள்ளே போட்டு கொளுத்துற அந்த விடயத்தை இன்று வரை கம்யூனிஸ்டுகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேலான ஒரு சம்பவம் யாழ் மண்ணில் நடந்திருக்கு, அரியாலையில் நடந்திருக்கிறது, செம்மணியில் நடந்திருக்கிறது. இப்போ இது விஷயமாக கம்யூனிஸ்டுகளுடைய குரல் என்ன? உலகத்தில் வேறு எங்கே நடந்தாலும் நாங்கள் குரல் கொடுப்போம், ஆனால் தமிழக ஈழ மண்ணில் எது நடந்தாலும் நாங்கள் குரல் கொடுக்க மாட்டோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாட்சி தோழர் சண்முகம் இருக்கிறார், இப்போ தலைவர் இப்போ வந்திருக்கிறார், பொது பொறுப்புக்கு வந்திருக்கிறார். அவர் நிறைய விடயங்களை நியாயமான முறையில் விமர்சனம் செய்கிறார், இல்லைன்னு நம்ம மறுக்கலை. ஒரு தமிழராக அவரை நம்ம போற்றணும். திமுக அரசின் மீது சில கேள்விகள்லாம் கேட்குறாரு. கூவம் நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான காசா கிராண்டினுடைய அந்த கட்டிடங்களெல்லாம் இடிக்க மாட்டீங்க, ஏழை மக்கள் குடியிருக்கிற அந்த வீட்டை மட்டும் இடிப்பீங்களா அப்படின்னு திமுக அரசு நோக்கி கேள்வி கேட்குறாரு. 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன்னா மீதி 1% தான் மின் கட்டணம் மாதம் மாதம் நாங்கள் மின் கட்டணம் எடுப்போம்னு சொல்லுவோம், மருத்துவர்களுக்கு பணி நிரந்தரம் சொல்லுவோம், செவிலியர்கள் பணி நிரந்தரம்னு நிறைவேறவே இல்லை, இதெல்லாம் அந்த 1% தான் வருதா அப்படின்னு ஒரு கிண்டலாக கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாரு. அந்த கட்சியை இப்போ மறுபரிசீலனை பண்ணணும். உலகத்தில் எங்கே நடந்தாலும் நீங்கள் வந்து புரட்சின்றீங்க, அந்த மண்ணில் நடந்தால் மட்டும் பயங்கரவாதன்றீங்க. சேகுவாராவும் பிடல் காஸ்ட்ரோவும் துப்பாக்கி எடுத்தால் புரட்சி போராட்டம்னுவீங்க, இந்த மண்ணில் அதே போராட்டம் அதே விதமாக எழுந்தால் அது தீவிரவாதம்னு சொல்லுவீங்க. சரி விட்டுடுங்க. அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுக்கான விசாரணை வேணும்னு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் உங்கள் கொள்கை ரீதியிலே நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஏன் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கள்ள மௌனமாக இதுவரை இருந்து கொண்டிருக்கிறீர்கள்?